ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கருவூர் தேவாய நம. ஏயா இப்படி 4 மணி நேரம் சொன்னான்? அட, ஒரு நாம சொல்லும்போது குணம் மாறும். பல சிந்தனை இருக்குது மனிதனுக்கு. அப்போ என்ன செய்யணும்? அடுத்த நாம சொல்லும்போது ஒரு கவனம் வரும். எப்போதுமே பஸ்ஸு கார் ஓட்டுற டிரைவர் என்ன செய்வார்? அவர் என்ன செய்வார்? அப்படியே பார்த்துக்கிட்டு ரோட்டை பார்த்துக்கிட்டே இருப்பார். ரோட்டை என்னென்ன ஆள் பார்த்துக்கிட்டு இருப்பார். இல்லைன்னு சொன்னால் வெகு பேர் ஊருக்கு போயிருப்போம். வெகு பேர் ஆக என்ன செய்யணும்? ரோட்டில் போகிறவன் இதயத்தை அவ்வளோ ஒரு யார் வரான்னு பார்த்துக்கிட்டு இருக்கணும். அது மாதிரி கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் நம்மளுக்கு குணக்கேடு வந்துக்கிட்டே இருக்கும். அதை என்ன செய்யணும்? நுட்பமாக கவனிக்கணும். எந்த வகையில் நமக்கு இடையூறு வரும், எந்தெந்த வகையில் நமக்கு பாதிக்கப்படும், எந்தெந்த வகையில் நமக்கு குணக்கேடு வரும், எந்தெந்த வகையில் பிறவி வரும், எந்தெந்த வகையில் யமன் வருவான், அதெல்லாம் பாக்கி அப்புறம் சொல்லணும். என்னுடைய எனக்கு என்னுடைய குணைக்கேடு இல்லாமல் இருக்கு நீ பொறாமை, பேராசை, கொடுஞ்சொற்கள், வஞ்சனைகள், வஞ்சனை இல்லாத வாழ்வதன். ஞானிகள்லாம் தூய மனசுள்ளவர்கள். அவருக்கு பொருள்பற்று இல்லை, காமம் இல்லை, பொறாமை இல்லை, கோபம் இல்லை, பொருள்பற்று இல்லை. அவர் தூய மனசு உள்ளவர்கள். தூய மனசு உள்ளவன் திருவடி பற்றி நாங்கள் அன்றி ஒரு தூய மனசு வராது. ஞானிகள் அத்தனை பேர் தூய மனசு உள்ளவர்கள், என்னையா காமம் இல்லாதவன். ஞானிகள் அத்தனை பேர் தூய மனசு உள்ளவர், பொருள்பற்று இல்லாதவர். ஞானிகள் அத்தனை பேர் தூய மனசு உள்ளவர், ஜாதி வெறி இல்லாதவர்கள். ஞானிகள் அத்தனை பேர் தூய மனசு உள்ளவர், சினம் இல்லாதவர்கள். ஞானிகள் அத்தனை பேர் தூய மனசு உள்ளவர், பிறரை மதிக்க கற்றுக்கொண்டவர்கள். ஆனால் எவ்வளவு கல்வி இருந்தாலும் சரி, இப்போ நான் இருக்கிற கோடான கோடி புகழ் வந்தாலும் சரி, இத்தனை புகழ் வந்தாலும் சரி, நான் எனக்கு கேட்பேன், எனக்கு தன்னடக்க வேண்டும். புகழ் வர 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 யானென்று வரும். சில பேர்த்துக்கு பொருள் வந்தால் அவ்வளோதான்.